ட்ரை ஸ்கின்னாக இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆயில் ஸ்கின்னாக இருக்குது, இப்போது மூஞ்சி அப்படி பளபளக்கல, ரொம்ப முகவாட்டமாக இருக்குது, நல்லா நான் பிரைட்டாக தெரியணும் இன்னும் சொல்லிட்டு பல பேர் சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த தீர்வாக இந்த வீடியோ இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த நான் சொல்கிறதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்னன்னா உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் வராமல் ஒரு ஒரு மாத காலத்துக்குள்ளாக உங்களுக்கு அந்த முகப்பொலிவு கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? இப்போது முகப்பொலிவுன்றது என்ன? ஓகேவா? முகப்பொலிவுன்றது என்ன சொல்லிட்டு பார்த்தா, நம்மளோட ஸ்கின், பொதுவாக நம்ம ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா செபேசியஸ் கிளாண்ட் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில். ஓகேவா? ஆயில் வந்து என்னென்னா சுரக்கிறதுக்கு வந்து இதாகுது. இந்த ஆயில் வந்து என்னென்னா நம்ம அதிகப்படியான சுரக்கும் போது, ஓகேவா, நமக்கு அதிகமாக சுரக்கும் போது என்னென்னா ஆயில் ஃபேஸாக வந்து நமக்கு தெரியுது. ஓகேங்களா? ஸ்வெட் கிளாண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸ்வெட் கிளாண்ட் பார்த்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக வந்து என்னென்னா நமக்கு வியர்வை வந்து வெளியேற்றக்கூடியதாக இருக்குது. இந்த வியர்வையும் இந்த எண்ணெயும் பசையும் அதிகமாக நமக்கு இது இதும்போது நம்ம முகப்பொலிவு வந்து என்னன்னா சில பேருக்கு கம்மியாகுது. ஓகேங்களா? அளவுக்கு அதிகமாக நம்ம இப்போ நம்ம ஃபேர் அண்ட் லவ்லியோ விக்கோவோ இல்லை வேற ஏதாவது நம்ம க்ரீம் தேய்க்கிறனாலோ நம்ம கலர் ஆக